அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்னாடியே குலதெய்வத்தை கட்டாயம் வணங்கி தான் தொடங்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி குலதெய்வ வழிபாட்டுல எந்தெந்த விஷயங்களை பின்பற்றி நாம் கடைபிடித்தாலே வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படுமா, அது என்ன என்பதை பற்றிய தெளிவான பதிவினை இந்த வீடியோல பார்க்கலாம். குலத்தை கண்ணை போல காக்கக்கூடியவர் தான் குலதெய்வமா. நம் வழக்கப்படியே குலதெய்வத்துக்கு படையலிட்டு பிரார்த்தனையும் செய்து வரோம். சகல பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் தந்தருள்வர் தான் குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு செய்தால்தான் அனைத்து தெய்வங்களின் ஆசியும் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. எந்த தெய்வத்தை வழிபட்டாலுமே முதல்ல பிள்ளையாரை வழிபட்டு விட்டு தான் அடுத்தடுத்த தெய்வங்களை வழிபடணுமா. அப்படிதான் எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் முதல்ல நம்மளுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்யணுமா. இஷ்ட தெய்வம் என்பதோ பரிகார தெய்வங்கள் என்பதோ நமக்கு பலன்கள் கொடுக்க வேணும்னாலும் நாம் மறக்காம குலதெய்வ வழிபாட்டை செய்து கொண்டே இருக்கணும். குலதெய்வ வழிபாடு செய்ய செய்யத்தான் நம்முடைய இஷ்ட தெய்வங்களும் பரிகார தெய்வங்களும் நமக்கு நன்மைகளை வாரி வழங்குமா. குலதெய்வ வழிபாட்டுல முக்கியத்துவத்தை ஒவ்வொரு தருணத்திலுமே மகான்கள் சித்திர புருஷங்களும் வலியுறுத்தி கொண்டு சொல்லியிருக்காங்க. மதுரை வீரன், கருப்பணசாமி, குழுமாயி அம்மன், செல்லியம்மன் முதலான தெய்வங்கள் எல்லாம் எப்போதுமே வாழ்ந்தவர்கள் என்று, மக்களுக்காகவே வாழ்ந்தவர்கள் என்றும் ஆய்வாளர்கள் மூலம் தெரிவிக்கின்றனர். குலதெய்வத்தை தினமுமே வணங்கணுமா? குலதெய்வ கோயிலுக்கு மாதத்துக்கு ஒரு முறையாவது சென்று தரிசிக்கணுமா? அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களை மறக்காம குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு பாருங்க. குலதெய்வ கோயிலுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு ஏதேனும் திருப்பணிகளை செய்து கொடுத்து பாருங்க. கோயிலை தூய்மைப்படுத்துதல், தண்ணீர் டேங்க் அமைத்து கொடுத்தல், சந்திகள் புதுப்பிக்க உதவுதல், மரக்கன்றுகள் நடுதல், ஸ்தல விருட்சங்களை அமைத்தல் முதலான விஷயங்களை செய்தால் செய்தாலே உங்கள் வியாபார ரீதியான தடைகள் விளங்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துல மகிழ்ச்சியும் அதிகரிக்குமா. குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது எண்ணெய், திரி முதலியவற்றை வழங்கலாமா. திருவிழா உற்சவத்தின் போதும் சுவாமி திருவீதி உலா வருகின்ற சமயத்திலும் உரிய வாகனங்களை செய்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம நம் வீட்டுல எந்த விசேஷம் நடந்தாலுமே முதல்ல நாம பார்த்தோம்னா குலதெய்வத்திடம் சொல்லி வழிபடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளணும். குலதெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவதை முறையாய் செய்து வரணும். குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருவதாலே நம் குலத்தை கண்ணை போல காத்தருள்வாரா. வழிபாடு பார்த்தோம்னா அனைவருக்குமே முக்கியமானதாக சொல்லப்படுது. பிறருக்கு பிறந்த குழந்தைக்கு முதல்ல முடியும் குலதெய்வ கோயில தான் சென்று மொட்டை போடுவாங்க. சிலர் காது குத்துவாங்க. மேலும் நம்முடைய வீட்டுல எந்த சுப காரியங்கள் செய்தாலுமே முதல்ல குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் ஆரம்பிக்கணுமா. எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் குலதெய்வ வழிபாடை முதல்ல செய்துவிட்டு ஆரம்பித்தாலே அது வெற்றியாக தான் முடியுமா. இன்றைய நாகரிக சூழ்நிலை பார்த்தோம்னா ஒவ்வொரு வேலை விஷயமாக கிராமத்தை விட்டு நகரங்களிலும் வெளிநாடுகளிலும் வாழ்கிறாங்க. இப்படியான சூழ்நிலை வீடு வாகனம் வாங்கும் முன்பே சுப காரியம் செய்யும் முன்னாடியும் நம்முடைய குலதெய்வத்தை வணங்கிவிட்டு செய்ய முடியவில்லையோ என்ற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்குது.
எந்த ஒரு சுப காரியங்கள் செய்யும் முன்னாடியும் குலதெய்வத்துல நேரில் சென்று வணங்க முடியாது நிலை இருந்துச்சுன்னா ஒரு தேங்காய் எடுத்து கொள்ளுங்க. அதை வீட்டினுடைய வாசலுக்கு வந்து சூரியனை கும்பிட்டு விட்டு உங்க வீட்டிற்கு எது திசையில உள்ள குலதெய்வம் இருக்கிறதோ அந்த திசையை பார்த்து வந்து குலதெய்வத்தை மனதுக்குள் துதித்து கொண்டே தேங்காய் உடைத்து விட்டு நீங்க செய்ய போகும் காரியத்தை தொடங்கலாமா. கண்டிப்பாகவே குலதெய்வம் வந்து உங்களை எப்போதுமே பாதுகாக்கும்னு சொல்லுவாங்க. குலதெய்வ ஆலயத்துக்கு தொலை தூரத்தில் இருந்தீங்கன்னா மற்றபடி குலதெய்வ ஆலயங்கள் அருகில் இருப்பவங்களும் கட்டாயம் எந்த சுப காரியங்கள் செய்வதற்கு முன்னாடியும் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு செய்வது நல்லதாக சொல்லப்படுது. ஜோதிடத்துல பார்த்தோம்னா லக்னத்துல ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் இருக்குதாம். இதை வைத்துதான் ஒருவனுடைய தந்தை வழி பாட்டனாரோ அல்லது தாய்மாமன், புத்திர பாக்கியம், கர்மவினை, புகழ் இப்பிறவில அனுபவி போகும் நன்மைகள் தீமைகளை தெரிந்து கொள்ள முடியும்னு சொல்லப்படுது. இந்த இடத்தை வைத்து ஓரளவுக்கு நம்முடைய குலதெய்வத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த இடங்கள்ல ஆண் ராசியா பெண் ராசியா என கண்டுபிடித்து அதற்கேற்ற தெய்வங்களையும் நாம் வணங்கி வரலாம். இந்த வகையில நீள் ராசியாக இருந்துச்சுன்னா ஊரினுடைய எல்லையில உள்ள நீர் சார்ந்த இடங்களை அருகில் இருக்கும் குலதெய்வமாக இருக்குமா. நில ராசியில வந்துச்சுன்னா வயல்வெளி சார்ந்த இடங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களை குறிக்குமா. நெருப்பு ராசியில் இருந்தால் அது அவர்களின் குலதெய்வத்தின் மலை மேல இருக்குன்னு சொல்லப்படுது. குலதெய்வம் பற்றி வீட்டினுடைய மூத்த பிள்ளையின் ஜாதகத்தை கொண்டும் கண்டுபிடிக்கலாமா. சிலருக்கு பிறப்பிலேயே குலதெய்வ தோஷம் இருக்கும், பூர்வ புண்ணிய தோஷமும் என்பாங்க. இதை ஐந்தாம் இடத்திற்கு ராகு அல்லது கேது இருந்தாலே லக்னத்துல தீய கிரகங்கள் இருந்தாலுமே குலதெய்வ தோஷ கொடுக்குமா. இது புத்திர தோஷத்தை கொடுக்குன்னு சொல்றாங்க. ஐந்தாம் இடம் தான் நம்முடைய முற்பிறவியை குறிக்கக்கூடிய இடமாக இருக்குது. யார் ஒருவர் வந்து இப்பிறவில தாய் தந்தைய உரிய மரியாதை அளிக்காம இருப்பவங்களுக்கு மனம் நோக செய்தாலுமே அதே போல குலதெய்வத்தை வணங்காமல் இருந்தாலுமே மறுபிறவில அவர்கள் வந்து குலதெய்வ தோஷத்துடன் பிறப்பாங்களா. இதுதான் புத்திர தோஷம்னு சொல்றாங்க. தெரியாதவங்க திருச்செந்தூர் முருகனையே அன்றைய நாள்ல குலதெய்வமாக வணங்க ஆரம்பித்து விடலாம். அதே போல குலதெய்வ வழிபாடு பார்த்தோம்னா பெண் திருமணம் செய்து சென்றாலே கணவனின் குலதெய்வத்தை தான் குலதெய்வமாக ஏற்றுக்கொள்வாளாம். பங்குனி உத்திர நாள்ல குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டால் அது இரட்டிப்பு பலனை அளிக்கும்னு சொல்லப்படுது. மாதந்தோறுமே உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்துல வரும் உத்திர நட்சத்திரத்துக்கு அதிகப்படியான மகிமைன்னு சொல்லலாம். பன்னிரெண்டாவது மாதமான பங்குனியில தான் பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணைதான். புண்ணிய திருநாள் தான் பன்னினி பங்குனி உத்திரம். குலதெய்வ கோவில்களை காவல் தெய்வங்கள் என அழைக்கப்படும் கோவில்களுக்கு பங்குனி உத்திரத்துல தான் சென்று வழிபடுவதை மக்கள் வழக்கமாக வச்சிருக்காங்க. குலதெய்வ வழிபாட்டை கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகையின் போதும் பங்குனி மாதத்துல உத்திர நட்சத்திரத்துல மேற்கொள்வாங்களாம்.
குலதெய்வ வழிபாடு பார்த்தோம்னா ஏழு தலைமுறைகளுக்கும் காக்கக்கூடியதாக இருக்குது. குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் வந்து ஒழுக்கமாக செய்து கொண்டு வராங்களோ அவர்கள் வந்து அவர்களுக்கு வந்து எந்த கிரகமும் ஒன்றும் செய்துவிட முடியாதான். குலதெய்வத்தை அப்படி ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்லலாம். தெய்வ வழிபாடுகளே குலதெய்வ வழிபாடு தான். அவர்களுடைய முன்னோர்கள் பல தலைமுறைகளை வழிபட்டு வந்த தெய்வமாக இருக்குது. குலம் என்றாலே குடும்ப பாரம்பரியம்னு சொல்லலாம். நமது குடும்பத்திற்கென்று ஒரு வழிபாட்டு தெய்வத்தினை நமது முன்னோர்கள் வந்து வைத்திருக்கிறாங்க. அந்த அடுத்து வரும் சந்ததியினரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே குலதெய்வத்தை வழிபட்டு வந்திருக்காங்க. உங்கள் வீடுகளில் உள்ள பூஜை அறையில உங்கள் குலதெய்வத்தின் படம் தான் முதலிடம் இடம்பெற வேண்டும். உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களையும் படத்தையும் வைத்து வழிபடலாம். தேவையற்ற படத்தை மாட்டி வைக்காமலும் எல்லா சாமி படங்களையும் நீங்கள் மாட்டி வைக்காதீங்க. நீங்கள் தினமும் அனைவரும் எவ்வளவு கடவுளை வழிபட்டாலுமே குலதெய்வ அருள் இல்லைன்னா நீங்கள் வாழும் வாழ்க்கையில ஒரு திருப்தியே இருக்காம இருக்கும். பூஜை அறையில உங்களின் குறைகளை உங்களின் குலதெய்வத்திடம் சொல்லி வேண்டி கொள்ளுங்கள். அந்த குறைகள் அப்படியே நீங்கிவிடும். உங்கள் கூடவே வரும் நாட்கள் ஆக தான் அந்த அருமை புரியும். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில நீங்கள் காமாட்சி விளக்கை பயன்படுத்தினீங்கன்னா விளக்கினுடைய திரியை கிழக்கு முகமாக வைத்து அல்லது வடக்கு முகமாக இருக்கணுமா. அவ்வாறு திரி எரியும் போது தான் உங்களின் குடும்பம் முன்னேற்றம் ஏற்படும் சொல்லப்படுது. வீட்டை நன்றாக சுத்தம் செய்து நறுமண வாசனம் வரும்படியே வைத்து கொள்ளுங்க. கோரமாக இருக்கும் தெய்வங்கள் போட்டவை வைக்கக்கூடாதான். அவ்வாறு செய்வது தவறாக சொல்லப்படுது. சாந்தப்படுத்துவது என்பது மிக கடினமாக ஒன்றாக இருக்குமா. நீங்கள் சிலை வழிபாட்டை வீட்டில் அனுமதிக்காதீங்க. வீடுகள் வந்து சிலையில இருக்கக்கூடாது. அமாவாசை என்று உங்கள் குலதெய்வத்தை கோவிலுக்கு சென்று விளக்கு எண்ணெய் ஊற்றி இரண்டு மண் விளக்குகளை ஏற்றி ஒரு எலுமிச்சை கோவிலில் உள்ள சோளத்தில் குத்தி வைத்து உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு செய்தாலே நமது நீண்ட நாட்களாக நினைத்து வந்த நியாயமான கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறிவிடும். உங்கள் பிரச்சனைகளும் விரைவில் தீர்வு கிடைக்கும்னு சொல்லப்படுது. வழிபாடு தொடர்ந்து செய்து வருவது மிகவும் நல்ல பலன்களை அளிக்குமா. குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவம் என்று சொல்வதற்கு காரணமும் ஒவ்வொரு குலதெய்வத்தை மட்டும் அவர்களுக்கு நன்மை செய்யணும். வேறு தெய்வங்களை நீங்கள் வணங்கினாலும் குலதெய்வ வழியாக மட்டுமே தான் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அதனால குலதெய்வ வழிபாட்டை கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். கோயிலுக்கு நீங்க போக முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டிலேயே குலதெய்வ படத்தை அலங்கரித்து உங்கள் வீட்டுக்கு பாரம்பரியமான முறையில வழக்கமாக நீங்கள் செய்கின்ற படையலை வைத்து மனமுருக வழிபாடு செய்து வந்தாலே குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில குலதெய்வ வழிபாடுடன் இந்த குலதெய்வ வழிபாட்டில் தடை இருந்தாலும் பித்ருதோஷம், செவ்வாய் கிரக தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகள் இருந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது கருங்காலி மாலை. கருங்காலி மாலையை பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்த பொழுது சொத்து பிரச்சனை, சகோதரர்களுக்கிடையான உள்ள கருத்து வேறுபாடு நீங்குமா, வாஸ்து குறைபாட்டால் ஏற்படும் பாதிப்பும் குறைவதாக சொல்லப்படுது. பூமிக்கு அடியில உள்ள சல்லிய பொருட்களால் ஏற்படும் எதிர்வினைகளை சரி செய்கிறது. இத்தகைய பயன்களை கொண்ட கருங்காலி மாலையை நீங்க வாங்க விரும்பினா இந்த வீடியோல கொடுத்திருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணி விவரத்தையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஆர்டரையும் தெரிவிச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாட்டுல முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா நாட்கள்ல நம்ம குலதெய்வத்தை வழிபட்டு வந்தாலே குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கமா. கன்று குடும்ப குலதெய்வத்தை தேடி சென்று வழிபட வேண்டியது மிக மிக அவசியமாக சொல்லப்படுது. மற்ற நாட்கள்ல குலதெய்வத்தை வழிபடுவதை விட பௌர்ணமி நாள்ல வழிபடுவதால் நூறு சதவீத பலனே அதிக தருகிறது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.